ஹாய், நம்ம வந்து இப்போ சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் 6th 7th term 2வும் 7th term 3 அது ரெண்டுமே வந்து சிம்பிளிஃபிகேஷனில் கவர் ஆகிறத பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா 8th டேர்மில் இருக்கிறது, ஓகேவா? 8th standard புக்கில் இருக்கிறது டேர்ம் 1 அப்படி அதில் இருக்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், 7th புக்கில் பேசிக்ஸில் பார்த்ததே தான். 2x square y square 3y square z மற்றும் மைனஸ் z square x cube ஆகியவற்றின் பெருக்கற் பலன் காண்க. எல்லாத்தையும் பெருக்குக சொல்லிட்டாங்க. பேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? 2 3 6 6 1 6 6ன்னு போட்டோமா மைனஸ் ஒருத்தர்கிட்ட மட்டும் மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ், சப்போஸ் நமக்கு ரெண்டு இடத்துல மைனஸ் இருந்தாங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ்னால் ப்ளஸ் வந்துடுவாங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் அப்படின்னா மைனஸ் வந்துடுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு ஒரு மைனஸ் வந்துடுவாங்க. அது என்ன, அதுக்கப்புறம் 2 3 6 6 1 6, இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி எக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே 2 இருக்காங்க, இங்கே எக்ஸே இல்லை, இங்கே எக்ஸ் ஒரு 3 இருக்காங்க. அப்போ 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5. ஒய்யோட வேல்யூ பொறுத்த வரைக்கும் ஒய் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர், அப்போ ஒய் பவர் 4. இசட்டோட வேல்யூ பொறுத்த வரைக்கும் இங்கே 1 இங்கே 2, அப்போ இசட் க்யூப். ஓகேவா? இதுதான் வந்து பெருக்கற் பலன். ஏன்னா முந்தி நம்ம 7th டேர்மில் கூட்டல் பார்த்துருப்போம், இது பெருக்கல். அதே மாதிரி 3x square y 2x cube y cube minus 5x square y plus 9xyயோட பெருக்கற் பலன். இவங்க ஒருத்தரை இவங்க எல்லாத்துக்கூடயும் நம்ம பெருக்கணும். அப்போ 2 3 6 எக்ஸ் பவர் 3 2ன்னு இருக்கா, எக்ஸ் பவர் 5 ஒய் பவர் 4 மைனஸ் ஐ மூ 15 எக்ஸ் பவர் 4 ஒய்க்கு வந்து 2, ஏன்னா இங்கே 1 இங்கே 1 ப்ளஸ் 9 3 27 எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கியூப் எக்ஸோட 1னா எக்ஸ் கியூபு ஒய் ஸ்கொயர், இந்த மாதிரி நம்ம கிடைப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த சம் நமக்கு இவ்வளோ ப்ரீஃபாலாம் நம்ம கேட்க மாட்டாங்க. பட்டு இதோட ஷார்ட்டாக இப்போ வந்து எவ்வளோ ரூபாய் வச்சுருப்பாங்க, 2 ரூபாய் நாணயங்கள் 1 ரூபாய் நாணயங்கள் அந்த மாதிரி நம்ம கேட்பாங்க. ஸோ இந்த நம்ம ஈக்குவேஷன் நம்ம இந்த டேர்மு கொண்டு வந்துட்டோம்னா ஃபைனல் ஆன்சர் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போது ஒரு வங்கியில் ராம் என்பவர் எக்ஸ் எண்ணிக்கையில் ரூ 2000 தாள்களும் ஒய் எண்ணிக்கையில் ரூ 500 தாள்களும் இசட் எண்ணிக்கையில் ரூ 100 தாள்களும் வச்சுருக்காங்க. மேலும் வேலன் என்பவர் ராம் செய்த முதலீட்டை போன்று 3xy மடங்கு முதலீடு செய்தார் எனில் அவ்வங்கியில் வேலன் முதலீடு செய்த தொகை எவ்வளவு அப்படின்றதா கொஷின். ஸோ எப்படி டேர்மாக எழுதலாம்? எக்ஸ் எண்ணிக்கையில் 2000மா, 2000 இன்ட்டு எக்ஸ், ஏன்னா மல்டிபிள் தானே. சப்போஸ் எண்ணிக்கையில்னா இப்போ 10 ரூபா, 10 ரூபா வந்து 20 வச்சுருக்காங்க அப்படின்னா 10 இன்ட்டு 20 அப்படியே மல்டிபிள் தானே பண்ணுவோம். சேம் அதே மாதிரி 2000 into x plus 500 into y, 500 into y எண்ணிக்கையில் 500, இசட் எண்ணிக்கையில் 100, 100 இசட். அதுக்கப்புறம் 3xy, Velan எவ்வளோ வச்சுருப்பாங்க? 3xy, அப்போ அது கூட அப்படியே மல்டிபிள் பண்ணி எழுதிடணும். ஓகேவா?
ஓகே, பெருக்குக. நம்ம இப்போ பார்த்ததே தான். 2x plus 5y, 3x minus 4y, 2x 3x. So இதை நான் ஏரோ மார்க் போட சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டுட்டு அப்புறம் சால்வ் பண்ணுங்கள். ஈஸியாக சம் சால்வ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஏரோ மார்க்கில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி division 100 x square y cube divided by 4xy, 100 x square y cube divided by 4xy, that is equal to 100 divided by 4 என்ன கிடச்சிரும்? 25. X 2லேருந்து 1 போச்சுன்னா 1 தான். y 3 3லேருந்து 1 போச்சுன்னா 2 தான். அப்போ எக்ஸ் ஒய் ஸ்கொயர். இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். பட் அவ்வளோ தேவையில்லை, டக்குன்னு இதை முடிச்சிடலாம். அடுத்தது 10m square minus 5m I 2m minus 1ஆல் வகுக்க. 10m square minus 5m 2m minus 1. இப்போ என்னால் இதை கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா காமனாக இருக்கிறத வெளியே எடுத்துருங்க. 5 வெளியே எடுத்துட்டா 2m minus 1ன்னே கிடச்சிரும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேன்சல் பண்ணால் எனக்கு என்ன ஆன்சர் கிடச்சிரும்? 5ன்றது கிடச்சிரும். ஓகேவா? ஸோ ஃபார்முலாஸ் நம்ம போன வீடியோஸ்லேயே பார்த்துட்டோம். மொத்தமாக இருக்கிறது நமக்கு 9 ஃபார்முலாஸ் தான் வரும். ஸோ அந்த 9 ஃபார்முலாஸ் நம்ம பார்த்தாலே போதும். ஓகேவா? ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன். A plus b the whole square, a cube plus b cube plus 3ab into a plus b, a minus of b the whole கியூப்னா a cube minus b cube minus 3ab a minus of b. அதே மாதிரி தனித்தனியாக இருந்துச்சுன்னா a plus b into a square minus ab plus b square, a minus of b a square plus ab minus b square. ஓகேவா? ஃபார்முலாஸ் மட்டும் ஏன்னா நான் உங்களுக்கு போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஏன்னா பழைய கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த ஃபார்முலாஸ் மட்டும் யூஸ் பண்ணையில் நம்ம சம் சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபார்முலாஸ் இந்த யூனிட்டில் மஸ்ட்டு. ஓகேவா? அடுத்தது இப்போ 103 ஹோல்ஸ் கியூப் கொடுத்துருக்காங்களா? அப்போ அதை நம்ம எப்படி எழுதலாம்? 100 plus 3 the whole cube. ஏன்னா இப்போ 103 பெருக்கல் 103 இப்படி போட்டு நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குமா? So 100 plus 3 the whole cube அப்படின்னு எழுதிடுறோம். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தால் நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது என்னென்னா 100 cube plus 3 cube plus 3 into 100 into 3, 3 into a into b into a plus b. ஓகேவா? அப்போ இது என்ன கிடைச்சிரும்? 2 0 க்யூபை பொறுத்த வரைக்கும் அது எத்தனை கிடைக்கும்? 2 2 2, மொத்தமாக நமக்கு 6 ஜீரோஸ் வந்துடும். 3 9 9 3 27ன்றது கிடைக்கும். அதே மாதிரி இங்கே 3 9 9 இன்ட்டு 100 900, 900 இன்ட்டு 103. அப்போ இவங்களை வந்துட்டு இப்போது 103 இன்ட்டு 900, 9 27, திருப்பி ஒரு 9 9 927, இந்த 2 0 அப்படியே வந்துருமா? இதை நான் அவங்கள அப்படியே ஆட் பண்ணாலே ஆன்சர் முடிஞ்சிடும். 10 9 2 7 27 அப்படின்னு ஆட் பண்ணாலே சிம்பிளாக ஆன்சர் முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் 98ஓட ஹோல்ஸ் க்யூப்னு கேட்டாங்கன்னா 100 minus of 2 the whole cube. இதை எடுத்துட்டோன்னா 100 cube minus 2 cube minus. So இந்த மாதிரி சமக்கெலாம் இந்த ஃபார்முலாஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஓகேவா?
அடுத்தது எயித்தில் தேர்ட் டேர்மில் ஒரு சில ஹிண்ட்ஸ் மட்டும் நமக்கு வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. செவ்விய எண் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு எண்ணோட காரணிகள் நம்ம எடுத்தோம்னா 6னா ரெண்டாம் வாய்ப்பாடுலேயும் வரும், மூணாம் வாய்ப்பாடுலேயும் வரும், ஒன்றாவது வாய்ப்பாடுலேயும் வரும், ஆறாவது வாய்ப்பாடுலேயும் வரும். ஆனால் செவ்விய எண்ணை என்ன அர்த்தம்னா அந்த எண்ணை தவிர மீதி இருக்கிற காரணிகளை கூட்டினால் எனக்கு வந்து 6 வந்துச்சுன்னா அதுதான் செவ்விய எண். கூட்டினால் எனக்கு அதே நம்பர் கிடச்சிச்சின்னா அதுதான் செவ்விய எண். இப்போ 2 3 5 5 1 6 அப்படின்னு கிடைச்சா அது செவ்விய எண். அதே மாதிரி 28, 496, 8128 ஆனது வர்க்க எண்ணாக அமையாது. இந்த செவ்விய எண் இருக்காங்க இல்லையா, யார் யார் இந்த காரணிகள் கூட்டினா அவங்களே வராங்களோ அந்த செவ்விய எண் அப்படின்றது வர்க்க எண்ணாக அமையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இரு கணங்களின் கூடுதலாக இரு வழிகளில் எழுத இயலும் மிகச்சிறிய எண் ரெண்டு டேர்மாக பிரித்து எழுதுறது. 12 ஸ்கியூப் ப்ளஸ் 1 ஸ்கியூப் அதே ஆன்சர் தான். 10 ஸ்கியூப் ப்ளஸ் 9 ஸ்கியூப்னாலும் 1729 தான் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கூற்றுக்கு நமக்கு தேவைப்படும், ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஹின்ஸை உங்களுக்கு தேவைன்னா நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒன்றை தவிர்த்த ஒரு இயல் எண்ணின் வர்க்கமானது, ஏதோ ஒரு வர்க்கம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 36 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3இன் மடங்காகவோ அல்லது 3இன் மடங்கிற்கு 1 கூடுதலாகவோ இருக்கும். 36ன்றது 3இன் மடங்கு, ஆனால் 6ஓட ஸ்கொயரோட வேல்யூ. இப்போது 49ன்னு எடுத்துக்கிறேன். 49னா 9 நம்ம மூணாம் வாய்ப்பாடால் வகுப்படுமா இல்லைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? ரெண்டுத்தையும் கூட்டுறமா 9 10 11 12 13. ஆனால் அது 12ஆக இருந்தால் 3ஆல் வகுப்பட்டிருக்கும். அப்போ 1 கூடுதலாகவோ இருக்கும். கரெக்டாக வருதா? ஓகே. ஒன்றை தவிர்த்த ஒரு இயல் எண்ணின் வர்க்கமானது 4இன் மடங்காகவோ அல்லது 4இன் மடங்கிற்கு 1 கூடுதலாகவோ இருக்கும். சேம் 4 36ன்றது 4ஓட மடங்கு. ஓகேவா? 49 நாலாம் வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு பார்த்தா எந்த இடத்துல வரும்? ஒரு நாங்க 4, 2 நாங்க 8, மீதி 1 பேலன்ஸாக வருமா? 1 கூடுதலாகவோ இருக்கும். 3இல் மடங்காகவும் ஒரு எண்ணின் வர்க்கமானது ஒன்றை தவிர்த்த ஒரு எண்ணின் வர்க்கமானது 3இன் மடங்காகவோ அல்லது 3இன் மடங்கிற்கு 1 கூடுதல். சேம் அதே மாதிரி 4இன் மடங்காகவோ 4இன் மடங்கிற்கு 1 கூடுதலாகவோ இருக்கும். ஒரு முழு வர்க்க எண்ணை 3ஆல் வகுக்க, 3ஆல் வகுக்கிறோம், மீதியானது 0. 36 3ஆல் வகுத்தா மீதி 0 கிடைக்குதா? இல்லைன்னா 1ஆக இருக்கும். அதே தான் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஆனால் 2 மீதியாக இருக்காது. 2ன்றது மீதி வராது. கூற்று சமுக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஒரு சம் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு முழு வர்க்க எண்ணை 4ஆல் வகுக்க கிடைக்கும் மீதியானது 0 அல்லது 1ஆக இருக்கும். ஆனால் 2 3ன்றது மீதியாக இருக்காது. அதே மாதிரி ஒரு முழு வர்க்க எண்ணை 8ஆல் வகுக்க கிடைக்கும் மீதியானது 0 1 இல்லைன்னா 4 அப்படின்னு இருக்கும். 4 மட்டும் இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. எட்டாவது வாய்ப்பாடில் 4 அப்படின்றது எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
ஓகே, இப்போ வர்க்கமூலம் இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வர்க்கமூலம் பொறுத்த வரைக்கும் 1 ஸ்கொயர்லேருந்து 10 ஸ்கொயர் வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் படித்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஷார்ட்கட்டு அது இது நாங்கள் போனோன்னா எக்ஸாம் அப்போது ஷார்ட்கட்லாம் நமக்கு ஞாபகம் வராது டக்குன்னு. அதனால் 1 ஸ்கொயர்லேருந்து 10 ஸ்கொயர் வரைக்கும் கம்பல்சரி படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் நம்ம ஷார்ட்கட்குள்ளார போயிடலாம். ஓகேவா? இப்போது இந்த இதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு 1 ஸ்கொயர் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 1 தான். 2 ஸ்கொயர்னால் என்ன கிடைக்கும்? 4. அதே 3 ஸ்கொயர்னால் என்ன கிடைக்கும்? 9. 4 ஸ்கொயர்னால் என்னது? 16. 5 ஸ்கொயர்னால் என்னது? 25. அதே மாதிரி 6 ஸ்கொயர்னால் என்னது? 36. 7 ஸ்கொயர்னால் என்னது? 49. 8 ஸ்கொயர் அப்படின்னா என்னது நமக்கு? 64. 9 ஸ்கொயர் அப்படின்னா என்னது? 81. ஓகேவா? கடைசி நம்பர் பாருங்கள், இங்கேயும் 1 தான், இங்கேயும் 1 தான், இங்கே 4, இங்கேயும் 4, இங்கே 9, இங்கேயும் 9, இங்கேயும் 6, இங்கேயும் 6, 5க்கு இதுதான். அதே மாதிரி 10 ஸ்கொயர்னால் 10 10 100 தான். ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே. இப்போ 64ன்னு இருக்குது. 64ன்றது யாரோட வர்க்கமூலம்? 8ஓட வர்க்கமூலம். ஏன்னா இதை மட்டுமாவது நம்ம தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு 324 கேட்குறாங்க, எனக்கு தெரியலை. ஸோ அதை நம்ம எப்படி ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணலான்னு பாருங்கள். 324 ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய முறை இதுதான், காரணிப்படுத்துக முறை. 2 ஓ 2 2, திருப்பி 1 பேலன்ஸ் இருக்கும், 6 2 12, 2 2 4. ஸோ இந்த மாதிரி வகுத்தோன்னா காரணிப்படுத்துக முறையில் 2 2 காமனாக வெளியே எடுத்துகிட்டு வந்தோன்னா அதுதான் வந்து ஸ்கொயர் ரூட்டோட வேல்யூ. ஸோ இதோட ஷார்ட்கட் நான் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னா கவனிங்க. கடைசி நம்பர் யார்? 4. 4ன்றது எங்கே முடியுது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? 4ன்றது எங்கே முடியுது? 2க்கும் 4 தான் முடியுது, 8க்கும் 4 தான் முடியுது. ஓகேவா? ஸோ 2 8 இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வராங்க. கரெக்டாக? 324 4ன்னு முடிகிறவங்க யாருன்னா 2ம் 8ம் ரெண்டுமே 4ன்னு தான் முடிகிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இருக்கிறது நம்பர் 3 அப்படின்னு வராங்களா? இந்த 3ல் இந்த செகண்ட் டேர்ம் நம்ம எப்பயுமே கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் யார்? 3. இந்த 3ல் யார் இருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணிப்படுத்துக்கு தானே இருக்குது. ஓரோன் 1, 2 2 4ன்னு போயிடும். ஏன்னா 3 விட பெருசாக போயிடும். அப்போ 3க்குள்ளார இருக்கவங்க இந்த ஒருத்தர் தான். அப்போது இந்த 12 இல்லைன்னா 18 இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் 324க்கு ஸ்கொயர் ரூட்டாக இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா 324னா 4ன்றது 2க்கும் 8க்கும் வரும். 3ஐ விட இருக்கிறது இந்த செகண்ட் நம்பர் நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. 3ஐ விட சின்னதாக இருக்கிறவங்க வந்துன்னா 1 மட்டும்தான். அப்போது 12 இல்லைன்னா 18ஆக இருக்கலாம். நடுவில் இருக்க நம்பர் வந்து இப்போ 12 18னா 15 இருப்பாங்களே நடுவில். இப்போ 15க்கு நான் ஈஸியாக ஸ்கொயர் ரூட் தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்பயுமே 5 அடுக்கு நமக்கு 5 ஸ்கொயர்னால் 25 வருதா? அதே மாதிரி 15 ஸ்கொயர்னால் என்ன வரணும் அப்படின்னா 5 25, இந்த லாஸ்ட் டைம் அப்படியே வந்துருவாங்க. ஓர் 2 2. ஓகேவா? ஓர் 2 2. இந்த 1க்கு அப்புறம் இருக்கிற நம்பரை இன்ட்டு 2ன்னு பண்ணாலே போதும். இங்கே சப்போஸ் 7ன்னு இருந்ததுன்னா 7க்கு அடுத்தது 8, அந்த மாதிரி பண்ணாலே போதும். அப்போ இங்கே யார் வராங்க? 225. அப்போது சென்டரில் 15க்கு 225 வராங்கன்னா இங்கே இருக்க நம்பர் 324, 205 விட பெருசு. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன தான் கிடைக்கும்? 18.
ஓகேவா? இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. பட் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி காரணிப்படுத்துக முறையிலையும் போடலாம். ஷார்ட்கட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2-3 வாட்டி இந்த மாதிரி போட்டு பார்த்தா மட்டும் தான் ஷார்ட்கட் ஒர்க் ஆகும். அதே மாதிரி தான் 250. 250 நமக்கு பார்த்தோன்னே தெரியும். 5 20, 5 25, 5, ஒரு 0 தான் இருக்குது. அப்போ இது வந்து நமக்கு ஒரு வர்க்க மூலமாக ஃபார்ம் ஆகாது. ஓகேவா? 250 எந்த மிகச்சிறிய எண்ணால் பெருக்கவோ வகுக்கவோ செஞ்சால் முழு வர்க்க எண்ணாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் காரணிப்படுத்துகிறேன். இப்போ காரணிப்படுத்தும் போது எனக்கு 5 5 2 5, நான் 2 பேரும் இவங்களை மட்டும் தான் காமனாக வெளியே எடுக்க முடியும். இவங்க எனக்கு பேலன்ஸ் இருக்காங்க. 2 5 10. அப்போ இன்னும் ஒரு 10ஆல் பெருக்கினா மட்டும்தான் எனக்கு இவங்க ஒரு முழு வர்க்க எண்ணாக மாறுவாங்க. அப்போ பெருக்கினா என்ன ஒரு 2500ன்னு வந்துடுவாங்க. அப்போ நான் 50 × 50ன்னு போட்டுருவேன். சப்போஸ் அப்படி இல்லைன்னா எதை வச்சு குறைக்கலன்னா 10ஆல் வகுத்தா 0க்கு 0 கேன்சல் ஆகிடும், 25. அப்போ அவங்க ஒரு முழு வர்க்க எண்ணை ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு 256இன் வர்க்கம். ஓகேவா? இதுவும் நம்ம இந்த சொன்ன மாதிரி ஷார்ட்கட் போகலாம். 256 6ஆல் முடிகிறவங்க யார்? 4ம் 6ம் தான். ஓகேவா? அப்போ 4 6, அப்போது நடுவில் இருக்கிறது வந்து சரி, ஓகே. இப்போ இதை செகண்ட் டேர்ம் விட்டுருவோம். இப்போ இங்கே 2 மட்டும்தான் இருக்காங்க. அப்போ 2னா இவங்க கண்டிப்பாக ஒன்றா தான் இருப்பாங்க. அப்போ நடுவில் இருக்கிறது யார்? 15. 15க்கு இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். 225 இருக்கிற ஆன்சர் 225ஓட பெருசு 256. அப்போ 16ஓட மடங்கில் தான் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஷார்ட்கட் வேணுன்னா ஷார்ட்கட் பாருங்கள், இல்லைனா வர்க்க மூலமே செக் பண்ணிக்கோங்க. காரணிப்படுத்துக மூலையிலே போயிடுங்க. ஓகேவா? 42.25 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புள்ளியை நீக்கினா எனக்கு கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் 100 எடுத்துக்கிறேன். 65 இப்போ வந்து 4 25 25னா 5 25இல் வந்துடுவாங்க. 42 யாருக்கு அடுத்த நம்பர்? ரெண்டு நம்பரை பெருக்குனா அடுத்தடுத்த ரெண்டு நம்பரை பெருக்குனா 42 வரணும். 6 7 42, அதில் சின்ன நம்பர் தான் இங்கே எழுதணும். 65 டிவைட் பை 10னா 6.5. எப்பயுமே வர்க்க மூலத்தில் புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்காங்கன்னா ரூட்டுக்கு வெளியில் வரும்போது அவங்க ஒன்றா மாறிடுவாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த மாதிரி சம்ஸ் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். 1.2321 11.9025 இதுக்கெல்லாம் வர்க்க மூலம் கண்டுபிடிங்க. ரூட் ஆஃப் 12 இன்ட்டு ரூட் ஆஃப் 3. அப்போ காமனாக ரூட் வெளியே ரூட் இருக்காங்களா, ரூட்டு 12 இன்ட்டு 3ன்னு போட்டு 36 அப்படின்னு பெருக்கிட்டு 6 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சேம் அதே மாதிரி 98 162. ஸோ ரெண்டால் நான் வகுக்கிறேன். 49 டிவைட் பை 81ன்னு கிடச்சிருச்சு. 7 டிவைட் பை 9ன்றது ஃபைனல் ஆன்சர். அதே மாதிரி 31 36 இதுக்கு ரூட்டு நம்ம ஷார்ட்கட்டில் போனோம் இல்லையா, ஸோ அதே மாதிரியே நீங்கள் போய்க்கலாம். இப்போ எப்படின்னா, இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். 31 36 5 ஃபஸ்ட்டு இருக்கிறது 5 25, 25ஆல் பண்ணால் நமக்கு பேலன்ஸ் 6 கிடைக்கிது. 36 இந்த நம்பர் கூட 2 பெருக்கணும்.
ஓகேவா? ஐ ரெண்டு என்ன வரும்? ஐ ரெண்டு 10. அப்போ இங்கே ஏதோ ஒரு நம்பரை போட்டால் இந்த நம்பர் முடியும். கடைசியில் 6ன்னு முடிஞ்சாலே நமக்கு 6 தான். ஸோ 6 6ன்னு போட்டாவே 636 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ 56ன்றது வர்க்கமூலம். ஸோ நம்ம ஷார்ட்கட்டில் போனோன்னா 31 36 கடைசியில் 6ன்னு முடியுது. 4ஆவோ 6ஆவோ இருக்கலாம். செகண்ட் டேர்மை நம்ம விட்டுருவோம். இங்கே இருக்கிறது 31 தான். 31க்குள்ளே இருக்கிறவங்க ஐஎன் 25, ஐஎஞ்சு 25 தான். ஸோ 54 56ஆக இருக்கலாம். ஸோ சென்டர் வேல்யூ எனக்கு என்னது? 55. 55க்கு நான் ஷார்ட்கட் எப்படி சொல்லியிருக்கேன்? 55 இன்ட்டு 55னா ஐயஞ்சு 25, அதை அப்படியே எழுதிடணும். ஐஆறு ஐஆர் 30 அப்படின்றது வந்துருவாங்களா? அப்போது சென்டர் வேல்யூ 30 25. இங்கே இருக்க நம்பர் பெரிய நம்பராக இருக்கிறதுனால 56ன்றதா ஸ்கொயர் ரூட்டாக இருக்கும். சப்போஸ் இங்கே இருந்த ஆன்சர் இந்த 30 25 விட கம்மியாக இருந்தாங்கன்னா 54ன்றது தான் ஆன்சர். சேம் இதே மாதிரி தான் 7921க்கும் நீங்கள் கண்டுபிடிச்சி போட்டு பார்த்துருங்க. ஓகேவா? அதே மாதிரி 1 டிவைடட் பை 2 அடுக்கு -3 அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா கீழே இருந்தாங்கன்னா மேலே போகும்போது ப்ளஸ்ஸாக மாறிடுவாங்க. 2 அடுக்கு 3 that is equal to 8, தலைகீழி மாதிரி 2 அடுக்கு 3 8. 3 ஸ்கொயர் டிவைட் பை 3 பவர் -2னா மேலே போனால் ப்ளஸ்ஸாக மாறிடுவாங்க. அப்போ 3 பவர் 4, அப்போ மும்மு ஒம்பது மும்மு ஒம்போதுனா 81 அப்படின்றது கிடைப்பாங்க. அடுத்தது அறிவியல் குறியீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, பாயிண்டில் எப்படி தள்ளி எழுதுறதுன்னு தான், வேறு ஒன்றுமே இல்லை. 3.7 இன்ட்டு 10 10 அடுக்கு -5, 2 இன்ட்டு 10 அடுக்கு -3னா ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பெருக்கிறேன். 3.7 இன்ட்டு 2 பெருக்குனா 7.4 இன்ட்டு 10 அடுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் மைனஸ் மைனஸ்னால் கூட்டிகிட்டு மைனஸ் சிம்பிள் 10 அடுக்கு -8. இப்போ இந்த இடத்துல ஃபுல் ஃபார்மாக இப்போ இந்த அறிவியல் குறியீடை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஜிட் தள்ளி மட்டும் தான் புள்ளி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அறிவியல் குறியீடு. ஓகேவா? அறிவியல் குறியீடுன்னு கேட்டாங்கன்னா ஸோ அறிவியல் குறியீட்டில் எழுதுகனா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 1642.398 அறிவியல் குறியீட்டில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த இடத்துல இங்கே புள்ளி இருக்குது. ஆனால் நமக்கு எங்கே வேணும் 1 பாயிண்ட்டுன்னு இருக்கணும். அப்போ என்ன பண்ணால் நமக்கு 1 பாயிண்ட் வரணும்னா 10 அடுக்கு 3 அப்படின்னு போட்டால் 3 டிஜிட் தள்ளி புள்ளி வந்துடும். ஓகேவா? இப்போ 10 அடுக்கு 3ன்னு இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா பின்னாடி 0 போகணும்னு அர்த்தம். அதே 10 அடுக்கு -3 -5 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடி ஜீரோஸ் போடணும். அங்கே எத்தனை இருக்கோ அத்தனை ஜீரோஸ் போடணும்னு அர்த்தம். 7 இன்ட்டு 10 ஸ்கொயர் 5.2 இன்ட்டு 10 அடுக்கு 7ன்னு இருக்கா? 5.2 இன்ட்டு 7 பெருக்குனா 36.4ன்னு தான் கிடைக்குது. 10 ஸ்கொயர் இன்ட்டு 10 7ன்னு கிடைக்குதா? அப்போ 36.4 இன்ட்டு 10 அடுக்கு 9. நமக்கு ஒரு டிஜிட் தள்ளி தான் புள்ளி இருக்கணும். அறிவியல் குறியீடு அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி தான் புள்ளி இருக்கணும். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவியல் குறியீடை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஜிட் தள்ளி தான் புள்ளி இருக்கணும். ஓகேவா?
ஓகே, இப்போ 8th term வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ 9th இருக்கிறத பார்க்கலாம். ஸோ 9th நம்ம ஏற்கனவே பார்த்ததில் நமக்கு நேச்சுரல் நம்பர்ஸ் அந்த ஹோல் நம்பர் சம்ஸில் நிறைய கவர் ஆகும். அதை நம்ம போன சாப்டர்லேயே பார்த்துட்டோம். ஓகேவா? நம்பர் சிஸ்டமில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ சிம்பிளிஃபிகேஷனுக்காக 9th எது எது கவர் ஆகுதுன்னு பார்த்துடலாம். நேச்சுரல் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ். ஹோல் நம்பர்ஸ்னால் 0லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். இசட் பொறுத்த வரைக்கும் அதாவது முழுக்கள் அப்படின்னா மைனஸ் ப்ளஸ் எல்லாருமே வரணும், அதுதான் வந்து முழுக்கள். விகிதமுறு எண் என்பது இரு முழுக்களின் பின்ன வடிவத்தின் ஈவு. அப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா டிவைடட்ல எழுதுறாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா விகிதமுறு எண் அப்படின்றது சொல்கிறோம். 4 / 9 மற்றும் 3 / 5 என்ற எண்களுக்கு இடையே உள்ள 4 விகிதமுறு எண்கள் காட்டுக. அதாவது 1 2 3 தான் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோமா, அந்த மாதிரி 3 / 4 1 / 3 இருந்தாங்கன்னா அவங்கள விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 4 / 9 3 / 5 இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம எல்சிஎம் எடுத்து பார்த்தோம்னாவே காமன் நம்பர் என்னன்னு கிடச்சிரும். இப்போ 9 5 45, 5 9 45. ஸோ மேலேயும் பெருக்கிட்டோம். 20 / 45, 27 / 45. அதுக்கப்புறம் இப்போது நமக்கு வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்க, 4 விகிதமுறு எண்கள். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்க 4 பேரை நம்ம எழுதிடலாம். ஓகேவா? விகிதமுறா எண் அப்படின்னா என்னென்னா இந்த √5, √7, √2, பை வேல்யூ இது எல்லாமே விகிதமுறா எண். தங்க விகிதம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னென்னா A plus B divide by A that is equal to A divided by B அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது இது வந்து முடிவுறுமா முடிவுறாதா அப்படின்றது மாதிரி விகிதமுறு எண்லே. இப்போ 1னா முடிவுறும், 1 / 2னா 0.5 முடிவுறும். முடிவுறுந்துச்சுன்னா 20, அதாவது 1 உள்ளார போட்டு 2 உள்ளார போடுவோம். ஸோ 0.0 போட்டால் ஐ 2 10, 0.5 முடிவுறும். சென்டென்ஸ் முடிஞ்சிருச்சு. 1 / 3ன்றது 0.33ன்னு போயிட்டே இருக்கும். 1 / 4 0.25ன்னு முடிஞ்சிடும். 1 / 5 0.2ன்னு முடிஞ்சிடும். 1 / 6னா 0.16ன்னு அடுக்கு, அதாவது பவர் மேலே 6 போயிட்டே இருக்கும். சேம் அதே மாதிரி 7னா 1 4 2 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். 8க்கு 125 முடிஞ்சிடும். சாரி 125 1 2 5 முடிஞ்சிடும். 9க்கு 0 1ன்னு போயிட்டே இருக்கும். 10க்கு முடிஞ்சிடும் 0.1. ஓகேவா? தசம எண்ணை விகிதமுறு எண்ணாக மாற்றுக. தசம எண்ணா இது பாயிண்ட் வச்சிருக்கிறது. விகிதமுறு என்னன்னா எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்களோ அத்தனை டிஜிட் தள்ளி 100 அப்படின்னு எழுதினாலே போதும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் நமக்கு இந்த மாடல் சம் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இப்போ ஏன் நான் விகிதமுறு படித்தேன், ஏன் விகிதமுறு படிச்சிட்ருக்கேன் அப்படின்னா இந்த மாடல் சம் நமக்கு கேட்பாங்க. 0.3 மேலே ஒரே ஒரு டேஷ் மேலே பார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை எழுத்துக்கு பார் இருக்குது? ஒரே ஒரு எழுத்துக்கு. அந்த ஒரு எழுத்துக்கு பார் இருந்தால் 9, மேலே வந்துட்டு 3 அப்படின்றத போடணும். ஏன்னா இந்த நம்பர் தானே பார் போட்டிருக்காங்க. அப்போ ரிப்பீட் ஆகிற நம்பர் 3 டிவைடட் பை 9. அப்போ கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணி எழுதிக்கலாம். சேம் அதே மாதிரி இப்போ 2 பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு இங்கே கவனிங்க, 2 1 2 4ன்னு இருக்காங்களா, ஒரு பார் இருக்கா, 3 பேர் வராங்க. அப்போது 2 1 2 4 டிவைடட் பை 3 9, ஏன்னா 3 பேர் ரிப்பீட் ஆகிறதுனால. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 0.45 பார்னு இருக்கா. அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னா ஒருத்தர் மட்டும்தான் ரிப்பீட் ஆகுறாங்க, ஒருத்தருக்கு வந்து நான் பார் போடலை. அப்போ ரிப்பீட் ஆகிறவங்க 0, ஒருத்தருக்கு நான் பார் போடாததுனால அவங்களோட வேல்யூவும் 0. ஓகேவா? 9 0. ரெண்டு பேர்த்துக்குமே பார் போடுறா 2 9. இங்கே ஒருத்தருக்கு பார் போட்டிருக்காங்க, ஒருத்தருக்கு பார் போடல. அப்போ போட்டிருக்கிறவங்களுக்கு 9, போடாதவங்களுக்கு 1 0. புரியுதா? அடுத்தது இந்த 45 இந்த ஹோல் நம்பர்லேருந்து பார் போடாதவங்கள மைனஸ் பண்ணிக்கணும், 4. அப்போ 41 டிவைடட் பை 90 அப்படின்றது கிடைக்கும். ஓகேவா? சேம் அதே மாதிரி 0.568 6 8க்கு மட்டும் பார் போட்டிருக்காங்க. அப்போ நான் இதை எப்படி எழுதலாம்னா 6 8க்கு மட்டும் பார் போட்டிருக்கனால 2 9 எழுதுவேன். இங்கே ஒரு நம்பருக்கு பார் போடலையா, அப்போ அதை வந்து நான் என்னென்னு எழுதுவேன்னா 1 0 அப்படின்னு போடுவேன். ஸோ இதை நம்ம எப்படி இங்கே கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னா 5 5 6 8 இதில் இருக்க எல்லா நம்பரும் வந்துடுவாங்க. யாருக்கு பார் போடலையோ அவங்கள நான் மைனஸ் பண்ணிடுவேன். டிவைடட் பை 990. அப்போ என்ன கிடைக்கும்? 563 டிவைடட் பை 990. ஓகேவா? இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ சம்ஸ். இப்போ விகிதமுறு விகிதமுறா இதில் வந்து நமக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட், இதுதான் TNPSCயில் கேட்குற கொஷின். டக்குன்னு சால்வ் பண்ணுறது இந்த ஷார்ட்கட்டு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, இந்த சம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? தசம விரிவு முடிவுறும் முடிவுறா சுழல் என காண்க. இப்போ நம்ம முடிவுறும் முடிவுறாதுன்னு சொன்னோம் இல்லையா, கேன்சல் பண்ணால் முடிவுறுமா முடிவுறாதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். 1 divided by 2 to the power of 2ன்னு இருந்ததுன்னா அதை நம்ம மேலே எழுதும் போது 2 to the power of -2 மாற்றி எழுதுவோம். ரூட் 2வை பொறுத்த வரைக்கும் 2 அடுக்கு 1/2ன்னு அர்த்தம். அதே ரூட் 2 க்யூப்னா வந்து என்ன அர்த்தம்? 1/3ன்னு அர்த்தம். ரூட் 8 பொறுத்த வரைக்கும் ரூட் 8 அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 தானே 8. அப்போ எத்தனை வாட்டி 2 வருவாங்க? 2 வாட்டி தான் வருவாங்க. அப்போது 2 ஸ்கொயர் இன்ட்டு 2 வராதவங்கள ரூட்டுக்குள்ளார எழுதுறவங்கள நான் 1/2ன்னு எழுதுவேன். அப்போ இதுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிச்சா 3/2 அப்படின்றது வந்துடும். ஓகேவா? அடுத்தது 81 பவரில் 5/4ன்னு இருக்குது. இப்போ 81 9 9 81ன்றது எனக்கு தெரியும். அதை விட குட்டியாக காரணிப்படுத்திக்கலாம். 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3னா 3 அடுக்கு 4 இன்ட்டு 5 அடுக்கு 4. அப்போ என்ன ஆவாங்க? 4 4 கேன்சல் ஆகிடுவாங்க. 3 அடுக்கு 5 தான் நமக்கு ஃபைனல் ஆன்சராக கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ 64 மைனஸ் 2 டிவைடட் பை 3 அப்படின்னு இருக்கா?
8 8 64, இதையும் ஷார்ட் பண்ணுவோம். 2 அடுக்கு 3, 2 அடுக்கு 2, சாரி 3. அப்படி பிரிச்சோன்னா 2 அடுக்கு 6, 6 இன்ட்டு மைனஸ் 2னா கேன்சல் பண்ணும்போது ஷார்ட்டாக முடிஞ்சிருது. மைனஸ் 4, மைனஸ் 4னா 1 divide by 2 to the power of 4. அப்போ 1 டிவைட் பை 16, அவ்வளோதான். ஸோ பவரில் மேலே இருந்தாங்கன்னா எப்படி நம்ம ஷார்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருக்கோம். அப்புறம் இங்கே ஒரே வரிசையில் உள்ள முரடுகளாக எழுதுக. அதாவது இங்கே வந்து எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும் இந்த ரூட்டுக்குள்ளார. அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்னா சேம் இந்த 1/2 இவங்களுக்கு வந்து ரூட்னா 1/2, இது 1/4, இது 1/3. அப்போ மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும் எல்சிஎம் கண்டுபிடிச்சாவே போதும். 6 டிவைட் பை 12, 3 டிவைட் பை 12, 4 divide by 12. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? ரூட் ஆஃப் 3 அடுக்கு 6 12, 3 அடுக்கு 3 12, 3 அடுக்கு 4. இந்த மேலே இருக்க நம்பர் எல்லாத்தையுமே அடுக்கில் எழுதிட்டு உள்ளார ரூட்டுக்குள்ளார 12 12 12 அந்த இதை மட்டும் காமனாக வெளியேற்றி எழுதுகிறோம். அவ்வளோதான். அதை வந்து முரடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க அடுக்குகளை. வரிசை அல்லது முரடு. இப்போ இந்த சம்முனா முரடுனா இங்கே இருக்கிறவங்க 3. மூல அடிமானம், அடிமானம்னா என்னது? இந்த ரூட்டுக்குள்ளார இங்கே இருக்கிற வேல்யூ. வெளியில் இருக்கிறவங்க வந்து கெழு. நம்ம எப்படியுமே ஈவு அந்த மாதிரி எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி எழுதிக்கலாம். விகிதமுறா எண் அல்லது விகிதமுறு எண், இது நமக்கு அவ்வளோ ஒன்றும் தேவைப்படாது. ஸோ இந்த சம் பார்த்துக்கோங்க. ரூட் ஆஃப் 63 சிம்பிளிஃபிகேஷன், இதுதான் நம்ம இப்போ தான் சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளாரே வரோம். Root of 63 minus root of 175 plus root of 28. So 63 எப்படி பிரிக்கலாம்? 9 7 175 எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நம்பராவது காமனாக கிடைக்கிற மாதிரி எழுதிக்கலாம். அப்போ ரூட் 7, 9 வெளியே எடுத்துட்டோன்னா 3, 25ல் 5, 4னா 2. அப்போ வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். 3 5 3 மைனஸ் 5 ப்ளஸ் 2ன்னு இருக்கா? இப்போ மைனஸ் 5லேருந்து 2 போச்சுன்னா என்னது? 3. 3 ரூட் 7, இங்கேயும் ஒரு 3 ரூட் 7 இருக்குது. ஆன்சர் வந்து நமக்கு என்ன கிடைக்குது? 0 அப்படின்றத கிடைக்குது. ஓகேவா? இதான் சிம்பிளிஃபிகேஷன். இந்த மாதிரி சம் தான் நமக்கு கேட்பாங்க. அதுக்காக தான் இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது. ஓகேவா? சேம் அதே மாதிரி அடுத்த கொஷின் போகலாம். 2 அடுக்கு சாரி 2 ரூட் ஆஃப் 40ல் தான் 3 இருக்குது, 3 625ல் 3 இருக்குது, 4 320ல் 3 இருக்குது. ஓகேவா? ஸோ 40 எப்படி பிரிக்கலாம்? 8 5. அப்போ அந்த 5 வர மாதிரி இங்கேயும் பிரித்து பார்த்துக்கலாம். 125 5 5 64 இன்ட்டு 5. அப்போ இங்கே என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். 2 அடுக்கு 3, ஏன்னா இங்கே 3ன்னு தானே இருக்குது. 5 அடுக்கு 3, 5 25, 25 5 125, நாங்க நாங்க 16, 16 நாங்க 64. அப்போ இந்த அவங்க எல்லாத்தையுமே வெளியே எடுத்துருங்க. 2 இன்ட்டு 2 இன்ட்டு ரூட் ஆஃப் 5 அடுக்கு 3, 3 5 5 அடுக்கு 3, இவங்களையும் 4 4 வெளியே எடுத்துட்டோம். அவ்வளோதான். அப்போ ஃபைனல் ஆன்சர் எல்லாத்தையுமே பெருக்கிட்டு ஆட் பண்ணால் முடிஞ்சுச்சு. 3 5 5 அடுக்கில் 3 அப்படின்றது கிடைக்குது.
ஓகேவா? சேம் அதே மாதிரி ரூட் ஆஃப் 40 அடுக்கு 3 இன்ட்டு ரூட் ஆஃப் 16 3. இதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இந்த ஆன்சர் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததும் 2 ரூட் ஆஃப் 72 36 into 2 72 16 into 2 25 into 2. So வர்க்கமாக எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். ஏன்னா இவங்க எல்லாருமே ரூட்னா வர்க்கம். இங்கே 3ன்னு கொடுத்துருக்காங்க, கணம். கனமாக வரணும்னா க்யூபாக வெளியே எடுக்கிறோம், இங்கே ஸ்கொயராக வெளியே எடுக்கிறோம். இந்த மாதிரி சம் நமக்கு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸை நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ரூட் 8 9 6 6 வகுக்க. அப்போ 8னா 1 டிவைட் பை 9, 6னா 1 டிவைட் பை 6. இப்போ இந்த 9 6க்கும் எல்சிஎம் எடுத்தால் 18ன்னு கிடைக்குது. அப்போ 8 18 2 6 3 டிவைட் பை 18. இந்த 8 6 நம்ம கேன்சல் பண்ண முடிஞ்ச அளவு கேன்சல் பண்ணிவிட்டு 18 காமனாக இருக்காங்க இல்லையா? ஸோ 18 1 டிவைட் பை 18ன்னு வெளியே எடுத்துடலாம். இதை 2 இது 3 காமனாக இல்லை தனித்தனியாக போட்டுடலாம். 8 into 8 divide by 6 into 6 into 6. இப்போ 8 ஃபஸ்ட்டு ரெண்டால் போடலாம். 4 2 8 3 2 6. திரும்ப இந்த 4 3 2 6 2 2 4. இந்த 2க்கு இந்த 3. அப்போ என்ன கிடைக்குது? 8 டிவைட் பை 27 1 டிவைட் பை 18 அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ அதை நம்ம வந்து ஸ்கியூபாக வெளியே எடுத்துட்டோம்னா 2 டிவைடட் பை 3 3 அடுக்கு 18. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா 2 டிவைட் பை 3 1 பை 6 அப்படின்றது கிடைக்குது. ஓகேவா? அடுத்தது 7 டிவைட் பை ரூட் ஆஃப் 14. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 7 டிவைட் பை ரூட் ஆஃப் 14 into இந்த 14 மேலேயும் கீழேயும் பெருக்கலாம். ரெண்டு வாட்டி இந்த ரூட் ரூட் பெருக்கணும்னா இந்த ரூட்டு கேன்சல் ஆகிடும், 14 மட்டும் கிடைக்கும். 7 ரூட் ஆஃப் 14 டிவைட் பை 14. இது ஓர் 7 7 2 7 14ன்னு முடிஞ்சிடும். ரூட் ஆஃப் 14 டிவைட் பை 2 இதுதான் ஃபைனல் ஆன்சர். சேம் அதே மாதிரி 5 மைனஸ் ரூட் 3ன்னு கீழே இருந்துச்சுன்னா இதோட ப்ளஸ் சிம்பிளாக மாற்றி தான் இவங்களை பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா ஃபைனல் ஆன்சர் நமக்கு கிடச்சிரும். 5 square plus 3 plus 2 into 5 root of 3 divide by 25 minus of 3. So இந்த இடத்துல நமக்கு ஃபார்முலாஸ் வந்து தேவைப்படுது. ஃபார்முலாஸ் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் இங்கே நம்ம சம் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? ரூட் ஆஃப் 27 ப்ளஸ் ரூட் ஆஃப் 12. அப்போ 27 நம்ம எப்படி இருக்கலாம்? 3 9 9 3 27 12 6 2 12. இவங்க எல்லாத்தையும் ஒன்றா எழுதும் போது 3 ரூட் ஆஃப் 3 2 ரூட் ஆஃப் 3 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஃபைனல் ஆன்சர் 5 ரூட் ஆஃப் 3. ஓகேவா? ஓகே, இப்போ இது வந்து 9th நம்ம எது எது கவர் ஆகுதோ அதை பார்த்துட்டோம். ஸோ இந்த நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி மெட்டீரியலில் என்னென்ன சம்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ளஸ் ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் என்னென்ன கொஷின்ஸ் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.